ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீமத் ஈசோபனிஷதம் பாகம் 1, போதனை எண் 624, 824, போதனை நாள் 3/10/1976 ஞாயிற்றுக்கிழமை. அனுபவிக்கக்கூடிய விஷயங்களில் இவை அனுபவிக்கக்கூடியனவை அனுபவிக்கலாமே என்று சங்கல்பம் உதிப்பதுண்டு. தூண்டப்பட்டு தக்க காரணம் தெரியாமல் இப்பிறவியில் தற்கால உடம்பு தோன்றின பிறகு அனுபவித்து பழக்கம் இல்லாமல் அனுபவித்தல், அனுபவிக்க ஆரம்பித்தல் வாசனையினாலேயே. கன்றுக்குட்டிக்கு பசுவின் மடியில் பால் உண்டு ஊட்டலாம், சப்பி இழுக்கலாம் என்றும், மானுட குழந்தைக்கு முளைப்பால் விழுங்கவும் அனுபவம் வாசனையினாலேயே. மானுட குழந்தைக்கு பிறர் சொல்ல கேட்டு பாம்பு விஷம் உடைத்து பக்கத்தில் போகக்கூடாது என்று தெரிகிறது. நாய் கன்று முதலியன பாம்பை முன் காணாதிருந்தும் கண்டதுமே தூரம் நிற்கிறதே ஒழிய சமீபத்தில் செல்வதில்லையே. இத்தகைய திருஷ்டாந்தங்கள் பல. காரணம் உடனடியாக தெரிய முடியாது. இவை வாசனையினால் தானே. ஆகையால் இந்த உடம்பு வரும் முன் வேறு உடம்புடன் இருந்து அனுபவித்த வாசனை தொடர்கிறது. அதனால் ஜன்மாந்திரம் உண்டு. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.